18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இன்னைக்கு புதுசா ஒரு சட்டமன்றத்துல வந்து ஆரம்பிக்கிறாங்க. சட்டமன்றத்துல பதவியேற்பு விழாவும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது நடந்துட்டு இருக்கும்போது தற்காலிக சபாநாயகரா திரு மஹபத் அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த நியமனம் நடக்கும்போது காங்கிரஸ் தரப்புல இருந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது என்ன அப்படின்னா, திரு மஹபத் அவர்களை வந்து தற்காலிக சபாநாயகரா நியமிக்க கூடாது, அதுக்கு காங்கிரஸ் சார்பில் இருக்கிற குமார் அப்படிங்கிறவர் தான் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா இந்த ஒரு parliament session கூடுதுன்னா அதுக்கு தலைமை தாங்கிறது சபாநாயகர் தான். இந்த சபாநாயகரை பார்லிமெண்ட்ல இருக்கிற எல்லாரும் ஓட் பண்ணி தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா அப்படி ஒரு ஓட் பண்ணி சபாநாயகரா தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்மா ஒரு சபாநாயகரை, அதாவது தற்காலிக சபாநாயகரை நியமிப்பாங்க. அப்படி நியமிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க. குடியரசுத் தலைவர் இந்த நியமனம் பண்றதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. அது என்னன்னா, யாருக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்லிமெண்ட்லயே யாரு வந்து அதிக முறை எம்பியா இருந்திருக்காங்க, ஸோ அந்த ஹைரார்கி படி யாருக்கு அதிக சான்சஸ் இருக்கு, யார் அதிக முறை எம்பி இருக்காங்களோ அவங்கள தான் இந்த தற்காலிக சபாநாயகரா வந்து சூஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மஹபத் அவர்கள் வந்து 7 முறை வந்து எம்பியா இருந்திருக்காரு. நம்ம காங்கிரஸை சேர்ந்த குமார் அவங்களை எடுத்துக்கிட்டோம்னா 8 முறை எம்பியா இருக்காரு. காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நியாயமா குமார் அவர்களுக்கு தான் வந்து தற்காலிக சபாநாயகரா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு, பாஜக சப்போர்ட் பண்ற ஒரு நபரை வந்து தற்காலிக சபாநாயகரா சூஸ் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு குடியரசுத் தலைவரோட தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மஹதாப் அவருக்கு வந்து தொடர்ந்து 7 முறை கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ், தொடர்ந்து எந்த ஒரு பிரேக்குமே இல்லாம 7 முறை அவர் வந்து எம்பியா இருந்திருக்காரு. ஆனா காங்கிரஸ் தரப்புல இருக்கிற குமார் அவர்களை பார்க்கும்போது நடுவுல ஒரு பிரேக் இருந்திருக்கு. அவர் 8 வருஷம் இருந்தாலும் கூட நடுவுல ஒரு பிரேக் இருந்திருக்கு. ஸோ அதை கான்சிக்யூட்டிவ் டேர்மா எடுத்துக்க முடியாது, அவருக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு சினாரியோல பார்க்கும்போது காங்கிரஸ் தரப்புல இருந்து அந்த சபாநாயகர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபைட் பண்றாங்க? ஏன்னா எப்படி அவங்க வந்து அப்போசிஷன்ல தான் இருக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது தங்களுக்கு வந்து அந்த தற்காலிக சபாநாயகரா இருந்தாலும் அந்த ஒரு 2 நாள் தான் அவங்களோட டேர்மே இருக்க போது, அதுக்கு வந்து ஏன் இவ்வளவு ப்ரையாரிட்டைஸ் கொடுத்து அதை கேட்கறாங்க அப்படின்னு நம்ம ஒரு புறம் பார்க்கணும். இன்னொரு புறம் பார்த்தோம்னா, நம்மளோட 18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா NDA கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான NDA கூட்டணி பெரும்பான்மையான இடங்கள்ல அவங்க வந்து வெற்றி பெறல. அவங்க வந்து கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் வந்து ஆட்சி அமைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போ அவங்க கூட்டணியில இருக்கிற நிதிஷ்குமார் அவர்களா இருக்கட்டும், இல்ல சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், 2 பேருமே வந்து அவங்களோட ஆதரவு NDA alliance வந்து ஃபார்ம் பண்றதுக்கு, அதாவது NDA alliance government form பண்றதுக்கு ரொம்ப தேவையா இருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில எல்லாரும் பேசினது என்ன அப்படின்னா, சந்திரபாபு அவர்களோ இல்ல நிதிஷ்குமார் அவர்களோ கண்டிப்பா சபாநாயகர் பதவி அப்படிங்கிறத கேட்பாங்க. இந்த சபாநாயகர் பதவி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பதவி. ஸோ இந்த கூட்டணியில அவங்க இருக்கணும், bjp ஆட்சி அமைக்கிறதுக்கு இவங்க 2 பேரோட ஆதரவு தரணும் அப்படின்னா அந்த சபாநாயகர் போஸ்ட்டை வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ஆனா என்னதான் அவங்க டிமாண்ட் பண்ணாலும் பாஜக அந்த போஸ்ட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருந்துகிட்டே இருந்தது. அப்படி அந்த சபாநாயகர் போஸ்டிங்ல என்னதான் இருக்கு, எதனால எல்லாரும் இந்த சபாநாயகர் போஸ்ட்டை வந்து குறி வச்சு அதுதான் வேணும்னு கேக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சபாநாயகர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பதவியான்னு கேட்டா கண்டிப்பா அது முக்கியமான பதவி தான். அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பதவி அப்படின்னே சொல்லலாம். இந்த சபாநாயகர் தான் நாடாளுமன்றத்துல நடக்கிற அந்த அவைக்கு, அதாவது மக்களவைக்கு தலைமை தாங்குற ஒருத்தர். அந்த பார்லிமெண்ட் செஷனோட நிகழ்ச்சி நிரல் எல்லாமே அவர் தான் வந்து தயார் பண்ணுவாரு. ஸோ ஒரு பார்லிமெண்ட் செஷனை அவுட் அண்ட் அவுட் ஒரு தலைவரா இருந்து கண்டக்ட் பண்றது இந்த சபாநாயகர் தான். அது மட்டும் இல்லாம நம்ம மக்களவையில ஒரு மசோதா, அதாவது ஒரு பில் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா சபாநாயகர் அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணும். அவங்க ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா அந்த மசோதாவை பாஸ் பண்ணவே முடியாது. அப்புறம் சபாநாயகர் தான் ஒரு மசோதா பாஸ் பண்ணினதுக்கு அப்புறம் அது மேல விவாதங்கள் நடத்தணுமா இல்ல நடத்தக்கூடாதான்னு முடிவெடுக்கிறதும் இந்த சபாநாயகர் தான். மற்ற மினிஸ்டர்ஸ்க்கோ இல்ல எம்பிஸ்க்கோ இருக்கிறத விட சபாநாயகருக்கு எக்ஸ்ட்ராவா என்ன பவர் இருக்குன்னு பார்க்கும்போது, மற்ற எம்பிஸ்லாம் அவையில வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல, இல்ல அவை விதிமீறல்கள் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அந்த ஒரு எம்பியை இடைநீக்கம், அதாவது சஸ்பெண்ட் பண்றதுக்கான உரிமை இந்த ஸ்பீக்கருக்கு இருக்கு. சஸ்பென்ஷன் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிகபட்சமா 5 நாள் வரைக்கும் சபாநாயகரால எந்த ஒரு எம்பியவும் வந்து சஸ்பெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு மக்களவை உறுப்பினர் ஒரு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எந்த வகையான தீர்மானமாவும் இருக்கலாம். தனிநபர் தீர்மானமோ, கவன ஈர்ப்பு தீர்மானமோ, இல்ல நம்பிக்கையில்லா தீர்மானமோ கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு சபாநாயகரோட ஒப்புதல் வேணும். சபாநாயகரோட ஒப்புதல் இல்லாம இந்த மாதிரியான தீர்மானங்களை கண்டிப்பா கொண்டு வர முடியாது. மக்களவையில ஒரு பில் பாஸ் பண்ணிட்டாங்க, ஒரு தீர்மானம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மாநிலங்களவைக்கு, அதாவது ராஜ்யசபாக்கு வந்து அனுப்புவாங்க. அப்படி ஒரு மசோதாவை ராஜ்யசபாக்கு அனுப்பணும் அப்படின்னா அதுக்கும் சபாநாயகரோட கையெழுத்து கண்டிப்பா வேணும். அதே மாதிரி மக்களவையில சபாநாயகர் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார் அப்படின்னா அந்த உத்தரவை எதிர்த்து எந்த ஒரு நீதிமன்றமும் கருத்து சொல்ல முடியாது. இது அரசியலமைப்பு சட்டத்தோட செக்ஷன் 122 உறுதி செய்யுது. ஸோ சபாநாயகரோட நடவடிக்கைகளை நீதிமன்றம் கூட கேள்வி கேட்க முடியாது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட் தான் இந்த சபாநாயகர் பதவி. அதே மாதிரி ஒரு மசோதா பாஸ் பண்றாங்க அப்படின்னா அது சாதாரண மசோதாவா இல்ல பண மசோதாவா, அதாவது மணி பில்லா அப்படின்னு அதை வந்து டிசைட் பண்ற ஒரு அத்தாரிட்டியும் வந்து ஸ்பீக்கர் தான். மற்ற மசோதாக்களை கம்பேர் பண்ணும்போது இந்த பண மசோதாக்கு அப்படின்னு சில எக்ஸம்ஷன்ஸ்லாம் உண்டு. ஸோ அப்படி ஒரு மசோதா வந்து பண மசோதாவா இல்ல சாதாரண மசோதாவா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ற அத்தாரிட்டியும் இந்த ஸ்பீக்கர் தான். சபாநாயகருக்கு இருக்கிற இன்னொரு முக்கியமான ஒரு பவர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மக்களவையில ஒரு மசோதா பாஸ் பண்றாங்க, பாஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல வாக்கெடுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த வாக்கெடுப்பு டை ஆயிருச்சு அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் வந்து தன்னோட ஒரு ஓட்டை ஏதாவது ஒரு அந்த மசோதாக்கு சார்பாவோ இல்ல எதிர்த்தோ போட்டு அந்த மசோதாவை பாஸ் பண்ண வைக்கலாம், இல்ல ஃபெயில் ஆக வைக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆளும் கட்சி ஒரு மசோதா கொண்டு வராங்க, ஆனா அந்த மசோதாக்கு மேல வாக்கெடுப்பு கண்டிப்பா நடத்துவாங்க. வாக்கெடுப்புல பெரும்பான்மை பற்றா மட்டும்தான் அந்த மசோதா வந்து பாஸ் ஆகும், பாஸ் ஆகி சட்டமா மாறும். அப்படி ஒரு மசோதா மேல எடுக்கிற வாக்கெடுப்பு டைல முடிஞ்சிருச்சு, சமமான வாக்குகள் இருக்கு அப்படின்னா அப்போதான் ஸ்பீக்கர் தன்னோட அந்த ஒரு வாக்கை பயன்படுத்துவாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ, இந்த மசோதாவை பாஸ் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதுக்கு ஆதரவா வாக்களிச்சு அந்த மசோதாவை சட்டமா மாத்தலாம். இல்ல இந்த மசோதா வேண்டாம்னு நினைச்சாருன்னா அதுக்கு எதிராக வாக்களிச்சு அந்த மசோதாவை அப்படியே ஃபெயில் பண்ணவும் செய்யலாம். ஸோ இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நபர் தான் இந்த ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கரோட போஸ்டிங் இவ்வளோ பவர்ஃபுல்லானது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு உறுப்பினரை சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு இந்த ஸ்பீக்கருக்கு வந்து அத்தாரிட்டி இருக்கு. இந்த ஸ்பீக்கரோட போஸ்டிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது கண்டிப்பா எம்டியா இருக்கவே கூடாது இந்தியால. என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம இப்போ 18வது மக்களவை தேர்தலை சந்திச்சு புது உறுப்பினர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த 17வது மக்களவை தேர்தலில் ஓம் பிர்லா அவர்கள் தான் வந்து மக்களவை தலைவராக இருந்தாரு, அதாவது சபாநாயகரா இருந்தாரு. ஸோ 17வது மக்களவை தேர்தலை முடிஞ்சிருந்தாலும் கூட 18வது மக்களவை தேர்தலோட உறுப்பினர்கள் எல்லாமே செலக்ட் ஆயிட்டாலும் கூட இந்த தற்காலிக சபாநாயகரை நியமிக்கிற வரைக்குமே ஓம் பிர்லா அவர்களோட அந்த டென்யூர் அப்படிங்கிறது முடியாது. எப்போ இந்த தற்காலிக சபாநாயகரை நியமிக்கிறாங்களோ அப்பதான் அவரோட டென்யூர் முடியும். ஸோ இந்த போஸ்ட் வந்து வேக்கண்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சபாநாயகருக்கான தேர்தல் நடக்கிற வரைக்கும் தற்காலிக சபாநாயகரை நியமிக்கிறாங்க. நம்மளோட இந்த 18வது மக்களவை தேர்தல்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜூன் 26ஆம் தேதி அந்த மக்களவை சபாநாயகர் யார் அப்படிங்கிற தேர்தல் நாடாளுமன்றத்துல நடக்க போகுது. அது வரைக்கும் ஜூன் 26 தான் நடக்க போகுது. ஸோ இன்னைக்கு 24 நாடாளுமன்றம் கூடுது. அது வரைக்கும் அந்த போஸ்டிங் அப்படிங்கிறது வேக்கண்டா இருக்கக்கூடாது, அந்த சீட் வேக்கண்டா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் தற்காலிக சபாநாயகரையும் நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி எப்படி ஸ்பீக்கர் இருக்காங்களோ அதே மாதிரி டெபுட்டி ஸ்பீக்கர் அப்படின்னு ஒரு ரோல் இருக்கு. இந்த டெபுட்டி ஸ்பீக்கரோட ரோல் என்ன அப்படின்னா, ஒருவேளை சபாநாயகரால அவைக்கு வர முடியல அப்படின்னா அவங்க அந்த டெபுட்டி ஸ்பீக்கர் வந்து ஸ்பீக்கரா செயல்பட்டு அன்னைக்கான அவையை வந்து நடத்துவாங்க. பொதுவா 1991ல இருந்து இந்த டெபுட்டி ஸ்பீக்கருக்கான ரோல் வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 16வது மக்களவை வரைக்குமே அது அப்படிதான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா 17வது மக்களவையில அந்த ஒரு போஸ்டிங் அப்படிங்கிறது இல்லாமலே இருந்தது. ஏன் அப்படின்னா அப்போ பிரதான எதிர்கட்சின்னு எந்த கட்சிகளுமே இல்லை. காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாமே ஒரு எதிர்கட்சி ஆகிறதுக்கான தகுதி இல்லை, அந்த அளவுக்கு வாக்குகள் அவங்க வந்து பெறல, அந்த அளவுக்கு எம்பி சீட்ஸ் அவங்க கிட்ட இல்லை. ஸோ ஒரு பிரதான எதிர்கட்சி இல்லாம இருந்ததுனால நம்மளோட 17வது மக்களவை தேர்தலில் டெபுட்டி ஸ்பீக்கருங்கிற ஒரு பிளேஸ் வந்து இல்லாம இருந்தது. ஆனா இந்த 18வது மக்களவையில கண்டிப்பா ஒரு டெபுட்டி ஸ்பீக்கருக்கான ரோல் வந்து கொடுப்பாங்களா, அது அப்போசிஷன் பார்ட்டிக்கே இருக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த சபாநாயகரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் 26ஆம் தேதி அதுக்கான தேர்தல் நாடாளுமன்றத்துல நடக்க போகுது. ஸோ ஆளும் கட்சியினர் வந்து ஒரு நபரை ஸ்பீக்கரா வந்து முன்மொழிவாங்க. பிரதமரோ அப்படி இல்லைன்னா வேற யாராவதோ வந்து ஆளும் கட்சி சார்பா வந்து ஒரு ஸ்பீக்கரை முன்மொழிவாங்க. அந்த அவையில இருக்கிற எல்லாரும் வாக்களிக்கணும். வேற யாராச்சும் ஒருத்தங்க ஸ்பீக்கரா நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அவங்க கண்டெஸ்ட் பண்ணலாம். கண்டெஸ்ட் பண்ணா அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடக்கும். யாருக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்குதோ அந்த நபர் தான் ஸ்பீக்கரா வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இந்திய வரலாற்றுல இதுக்கான எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்ததே இல்லை. ஏன்னா ஆளும் கட்சி சார்பா ஒருத்தரை வந்து ஸ்பீக்கரா வந்து நிறுத்தும் போது அவங்க கிட்டதான் மெஜாரிட்டி இருக்கும், எப்படி அவங்களுக்கு தான் அதிக வாக்குகளும் கிடைக்கும். அதனாலேயே எதிர்கட்சிகள் யாருமே இதுல பெருசா போட்டியிடவும் மாட்டாங்க. ஆளும் கட்சி தரப்புல இருந்து யார் ஒருத்தரை வந்து ஸ்பீக்கரா அவங்க சஜஸ்ட் பண்றாங்களோ அவங்க வந்து எந்த ஒரு தேர்தலுமே இல்லாம ஒரு மனசோட தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு தான் இது நாள் வரைக்கும் இந்தியால அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வர ஜூன் 26ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்துல யாரு சபாநாயகர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அதுவும் குறிப்பா இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சபாநாயகர் போஸ்ட் அப்படிங்கிறது எவ்வளவு சர்ச்சைக்குள்ளாச்சு அப்படிங்கறத நம்ம சமீப காலமா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த போஸ்ட்ல யாரை வந்து nda allainceல இருந்து சஜஸ்ட் பண்ண போறாங்க, அப்படி NDAல இருந்து சஜஸ்ட் பண்ற ஒரு நபர் ஸ்பீக்கரா ஆகும்போது அவங்க என்ன மாதிரியெல்லாம் செயல்பட போறாங்க, ஏன்னா அவங்க கிட்ட இவ்வளவு உரிமைகள் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். ஒரு மசோதா மேலையும் சரி, ஒரு அவையை வந்து செயல்படுத்துறதுலயும் சரி, அவைக்கான நிகழ்ச்சி நிரலை வந்து தயார் பண்றதுலயும் சரி, ஒரு எம்பியை அவையில் அவர் இருக்கணுமா இல்ல அவரை வெளியேற்றணுமான்னு முடிவு பண்ற வரைக்கும் அவ்வளவு அதிகாரம் மிக்க அந்த சபாநாயகர் பதவிக்கு யார் வரப்போறா அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஜூன் 26ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம்.